என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவு நீ ஒரே ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நான் இனி பழையவளாக இருக்கப் போவதில்லை என்று உறுதி செய்ய வேண்டும். உன்னுடைய துன்பங்களை வென்றெடுப்பதற்காக, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக நீ உன்னுடைய முழு மனதையும் ஆற்றலையும் செலுத்த வேண்டும். நீயே உன் வாழ்க்கையை புதியதாய் வடிவமைக்கப் போகிறாய். இன்று வரை நீ எதிர்த்தவர்களுக்கு ஒதுங்கி நிற்க வேண்டிய நிலை உனக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இனி இல்லை. யார் உன் வழியில் நின்றாலும் நீ அவர்களை தாண்டிச் சென்று உன்னுடைய இலக்கை அடையப் போகிறாய். நாளை விடியலோடு நீ உன் முதல் அடி எடுத்து வைக்கப் போகிறாய். அது சாதாரண அடி இல்லை. அது உன் வாழ்வின் புதிய தொடக்கம். அது உன் எதிர்காலத்தின் முதல் பக்கம். அது உன் பெயரை இவ்வுலகத்தில் பதிய வைக்கும் ஒரு திருப்புமுனை. இன்று வரை நீ தாங்கியதை நினைத்து பார்த்தால் நீயே ஆச்சரியப்படுவாய். இவ்வளவு துன்பத்தை தாங்கிய நீ இனி அதைவிட பெரியதை சாதிக்க முடியாதா? நிச்சயமாக முடியும். ஏனென்றால் நீ இனி வெறும் சாதாரணவள் இல்லை. நீ வராகியின் அருளால் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றவல்லவள். உன்னுடைய கண்களில் இனி அழுகை இருக்கக்கூடாது. உன்னுடைய இதயத்தில் இனி தோல்வியின் நிழல் இருக்கக்கூடாது. உன்னுடைய எண்ணங்களில் இனி நெகிழ்ச்சி இருக்கக்கூடாது. நீயே உன்னுடைய உலகத்தை உருவாக்கப் போகிறாய். உன் வலிமை உன்னை உயர்த்தும். உன் நம்பிக்கை உன்னை பாதுகாக்கும். உன் உறுதி உன்னை வெற்றிக்குச் செய்யும். இந்த இரவு உனக்கு இறுதி இரவாக இருக்கட்டும். பழைய உன்னுக்காக. நாளை விடியலோடு நீ ஒரு புதிய சக்தியாக பிறக்கட்டும். உன் காலம் இன்று தொடங்குகிறது. எழுந்திரு, புறப்படு. உன் வாழ்க்கையை புதிதாக உருவாக்கு. உலகம் உன்னுடைய வெற்றியைக் கண்டு வியக்கட்டும். என் தங்கப் பிள்ளையே, இனி நீ உன்னை யார் என்று தெரியாமல் இருக்கக்கூடாது. நீ யார் என்று உலகமே உணர வேண்டிய நேரம் இது. நீ இன்று வரை உன் வலிகளை மறைத்து வளர்ந்திருக்கலாம். உன் இதயத்தில் எந்த அளவிற்கு சிதைவு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றிரவு நீ உன்னை மறுபடியும் காணப்போகிறாய். நீயே உன்னுடைய புதிய உருவத்தை கண்ணால் பார்க்கப் போகிறாய். நீ இனி ஒரு சாதாரணவள் இல்லை. நீ வராகியின் குழந்தை. உன்னுடைய குரல் உன் சத்துருக்களை நடுங்கச் செய்யும். உன் பார்வை உன்னை இழிவாக பார்த்தவர்களை சிதைக்கும். என் குழந்தையே, நீ யார் என்று இப்போது வரை புரியாதவர்கள் இனி உன்னிடம் கண் நேராக பார்க்கவே முடியாது. அவர்கள் உன்னை பார்த்து வணங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய சக்தி, உன் சப்தம், உன் உறுதி இவை அனைத்தும் உன்னுடைய பாதுகாப்பு. இதுவரை உன் வலிமையை நீ மறைத்து வைத்திருந்தாய். ஆனால் இனி மறைக்க வேண்டியதில்லை. நாளை முதல் உன் வாழ்க்கையில் ஒரு விதியை மாற்றப் போகிறாய். நீ இதுவரை நினைத்ததும் நினைக்காததும் நிகழப்போகிறது. உன்னை இழுத்து கீழே தள்ளியவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கோர வேண்டிய தருணம் வரப்போகிறது. உன் ஒவ்வொரு கனவும் உன் ஒவ்வொரு விருப்பமும் உன் கையால் நிறைவேறப் போகிறது. இன்றிரவு நீ உறங்கும்போது உன் கடந்த காலத்தை துவம்சம் செய். நாளை முதல் நீ வாழப்போகும் வாழ்க்கை உனக்கானதாக இருக்கும். யாருக்கும் வணங்கத் தேவையில்லை. யாரும் உன்னை மேலிருந்து பார்த்து பேச முடியாது. நீ உன்னுடைய நிலையை உருவாக்கிக் கொள்ளப் போகிறாய். என் பெண்ணே, நீயே உன் சக்தி.
உன்னுடைய எதிர்காலம் உன் கைகளில். உன் காலம் இன்று தொடங்குகிறது. உலகம் உன்னுடைய வெற்றியை காணட்டும். எழுந்திரு, புறப்படு. உன்னுடைய வாழ்க்கையை புதிய செங்கோலாக ஆக்கி நிலைநிறுத்து. என் தங்க பிள்ளையே, இன்றிரவு நீ என்னை முழுமையாக உணர்ந்து விட்டாயா? என் வார்த்தைகள் உன் இதயத்தை ஊடுருவி சென்று விட்டதா? இனி உன் உள்ளத்தில் ஒரு அசைவும் இருக்கக்கூடாது. நீ உன்னுடைய பயங்களை எரித்துவிட வேண்டும். உன்னுடைய துன்பங்களை முறித்துவிட வேண்டும். நாளை முதல் நீ உன் வாழ்க்கையை திருப்பிவிடப் போகிறாய். உன்னை நெருக்கும் நினைவுகளை நீயே அழிக்க வேண்டும். உன்னை தாழ்த்தியவர்களை நீ மறக்க வேண்டாம். ஆனால் அவர்களை உன்னுடைய வெற்றியால் பதிலளிக்க வேண்டும். உன் கண்ணீரை உன் வலிமையாக மாற்ற வேண்டும். நீ அழுத ஒவ்வொரு நாளும் இனி நீ உயர்ந்து செல்லும் ஒருபடியாக மாறும். நாளை விடியலோடு நீ உன்னுடைய முதல் அடி எடுத்து வைக்கப் போகிறாய். அது சாதாரண நடை இல்லை. அது உன் புதிய வாழ்விற்கான முதல் அடியாக இருக்கும். உன் பாதையில் இனி இருள் இருக்காது. உன் கால்கள் இனி தளராது. உன் நம்பிக்கை இனி வீழாது. ஏனென்றால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ வராகியின் குழந்தை. உன்னுடைய தோள்களில் என் சக்தி இருக்கிறது. உன்னுடைய இதயத்தில் என் திருவருள் இருக்கிறது. உன்னுடைய கண்களில் என் தீயாக்கம் இருக்கிறது. யாரும் இனி உன்னை வீழ்த்த முடியாது. யாரும் இனி உன்னை மிதிக்க முடியாது. உன்னுடைய வெற்றி உறுதி. நீ யாராக இருந்தாலும், நீ எந்த நிலைமையில் இருந்தாலும், இனி நீ தாழ்ந்து நிற்கக்கூடாது. நீ உன்னுடைய வாய்ப்புகளை விழுங்கிக் கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பை கைக்கொள்ள வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையின் உரிமையாளர். உன்னுடைய இலக்கை நீயே வென்றாக வேண்டும். உன்னுடைய பகைகளை எரித்துவிட வேண்டும். உன் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மந்திரமாக மாறட்டும். உன் ஒவ்வொரு செயலும் உன் எதிர்காலத்தை உருவாக்கட்டும். நாளை முதல் உன்னுடைய பெயர் ஒரு சக்தியாக மாறட்டும். உன் செல்லும் பாதையில் தடைகள் வந்தாலும் அது உன்னை நகர்த்த முடியாது. உன் எதிர்ப்புகளை உன் நகைச்சுவையால் உடைத்துவிடு. உன் வலிகளால் சோம்பேறியிருக்காதே. உன் வலிகளை வெற்றியாக மாற்றி உலகத்திற்கு உன்னுடைய சக்தியை நிரூபிக்க. இன்றிரவு நீ உன் கடந்த காலத்தின் கதவை மூடிவிடு. நீ பழைய உன்னை மறந்துவிடு. நீ உன்னுடைய புதிய முகத்தை பார்க்க தயாராக இரு. நாளை நீ பிறக்கப் போகிறாய், வெற்றிக்கான சிறகு முளைத்தவராக. நீ தயாரா? நாளை உலகம் உன்னை பார்ப்பதற்காக காத்திருக்கிறது. நாளை நீ உன் கதையை உன் கைகளால் எழுதப் போகிறாய். நாளை நீ ஒரு சக்தியாக மாறப்போகிறாய். உன் நேரம் வந்துவிட்டது. எழுந்திரு, முன்னேறு. உலகம் உன்னை அஞ்சட்டும்.